நம் கிராமம். ஒரு அழகான கிராமத்துல ராமையாவும் அவருடைய மனைவியான ரத்னம்மாவும் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வயசானாலும் யாரோட துணையும் இல்லாம புருஷ பொண்டாட்டி ஒரு சின்ன குடிசையில வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் ராமையா தாத்தா ரத்னம்மா பாட்டி கிட்ட,
அடியே ரத்னம்மா, எனக்கு என்னமோ மீன் குழம்பு சாப்பிடணும் போல ஆசையா இருக்கு, செஞ்சு கொடுக்கலாம்ல?
வீடு போ போங்குது, காடு வா வாங்குது, இந்த நேரத்துல இந்த மனுஷனுக்கு மீன் குழம்பு வேணுமாமா.
ஏம்மா உண்மைய சொல்லு, உனக்கு சாப்பிடணும் போல இல்ல?
சாப்பிடணும் போலதான் இருக்கு. நமக்கு என்ன பிள்ளைங்களா இருக்காங்க, யாரு வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க?
அதுக்கு ஒரு வழி இருக்கு ரத்தனம், நாம வாங்கிட்டு வர வேண்டிய அவசியமே இல்ல.
வழியா?
ஆமா, நம்ம ஊர்ல இருக்கிற ஆத்துக்கு மீன் பிடிக்க நிறைய பேர் வராங்க இல்லையா? அவங்க எப்படியும் மீன் பிடிச்சி கொண்டு வருவாங்க. அங்கேயே உக்காந்துருந்து ஒரு மீனை கேட்டா கொடுக்க போறாங்க. அதை நாம ரெண்டு பேரும் சமைச்சு சாப்பிடலாம்.
இது நல்ல யோசனை தான். சரி வாங்க, உடனே நாம ஆத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பாட்டியும் தாத்தாவும் ரெண்டு பேருமே ஆத்தங்கரைக்கு நடந்து போனாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஆத்தங்கரையோரமா உக்காந்துக்கிட்டு இருந்தாங்க. மீன் பிடிக்கிறதுக்கு யாராவது வருவாங்களா அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் நேரத்துல சீனு கேசவன் ரெண்டு பேருமே மீன் பிடிக்கிறதுக்காக தூண்டில் எடுத்துக்கிட்டு ஆத்தங்கரைக்கு வந்தாங்க. அவங்கள பார்த்து,
அங்க பாத்தியா, அவங்க மீன் பிடிக்க தான் போறாங்க போல இருக்கு. அவங்க திரும்பி வரும்போது ஒரு மீனை கொடுக்க சொல்லி கேட்கலாம்.
சரிங்க அப்படின்னு அவங்க ரெண்டு பேருக்காக இவங்க காத்துக்கிட்டு இருந்தாங்க. மீன் பிடிக்கிறதுக்காக போன சீனு கேசவன் ரெண்டு பேருமே மீன் பிடிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
டே கேசவா, சின்ன வயசுல இருந்தே நாம நண்பர்களா இருக்கோம். எனக்கு கல்யாணம் ஆகியும் உன்னோட நட்பை விடல. உனக்கு கல்யாணம் ஆச்சுன்னா என் நட்பை விட்டுடுவியா? என்னடா பேசிக்கிட்டு இருக்க? பொண்டாட்டி வந்தா நண்பனை எதுக்குடா மறக்கணும்? பொண்டாட்டிக்கான இடத்துல பொண்டாட்டி இருப்பா, நண்பனுக்கான இடத்துல நீ இரு. உண்மையாவாடா? கேசவா, தேவையில்லாம யோசிக்காத. முதல்ல மீனை புடி, நேரமாகுது, வீட்டுக்கு போனோம்ல.
அப்படின்னு சீனு சொன்னப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து மீன் பிடிச்சாங்க. கொஞ்ச நேரத்துல
இன்னைக்கு நிறைய மசாலா போட்டு மீன் குழம்பு வையின்னு என் பொண்டாட்டி கிட்ட சொல்லணும். சரி சொல்லுவ, வா போலாம்.
அப்படின்னு ரெண்டு பேரும் வீட்டுக்கு போகும்போது ஆத்தங்கரையோரமா உட்காந்துட்டு இருந்த தாத்தா பாட்டி இவங்கள பார்த்து,
ஏன்பா ஒரு மீனை கொடுத்துட்டு போயேன்பா, நாங்களும் மீன் குழம்பு வச்சுக்கிறோம். ரொம்ப நாளா மீன் குழம்பு சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு.
ஒரு மீனை கொடுத்து புண்ணியத்தை சேர்த்துக்கோங்கப்பா அப்படின்னு சொன்னதும்,
என்ன பாட்டி இந்த வயசுல இங்க உக்காந்து மீனை கேட்குறீங்க? உங்களுக்குன்னு யாரும் இல்லையா?
இல்லப்பா, இருந்தா நாங்க ஏங்க உக்கார போறோம்? அதை கேட்டு கேசவனுக்கு கவலையாயிடுச்சு. உடனே அவன்கிட்ட இருந்த மீனுல ஒரு மீனை கொடுத்தான். அந்த மீனை வாங்கிக்கிட்டு தாத்தாவும் பாட்டியும்
ஐயா, நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்
அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து போயிட்டாங்க. கேசவனும் சீனும் கூட வீட்டுக்கு போயிட்டாங்க. கேசவன் வீட்டுக்கு போய் அவங்க அம்மா கிட்ட,
அம்மா, இந்த மீன் ரொம்ப நல்லா இருக்கு, இதை போட்டு குழம்பு வைமா.
சரிடா, ஆனா தினமும் ரெண்டு மூணு மீன் பிடிச்சுக்கிட்டு வரவன் இன்னைக்கு என்னடா ஒரே ஒரு மீனை எடுத்துட்டு வந்திருக்க?
ஒன்றும் இல்லைம்மா, வர வழியில் ஒரு வயசான தாத்தா பாட்டி உக்காந்துக்கிட்டு மீனை கேட்டுக்கிட்டு இருந்தாங்களா, பார்க்க பாவமாக இருந்துச்சு, ஒரு மீனை கொடுத்தேன்.
பரவாயில்லப்பா, அப்படிப்பட்டவங்களுக்கு ஏதாவது தானம் பண்ணா நமக்கு புண்ணியமாவது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அம்மா எழுந்திருச்சு சமைக்க போயிட்டாங்க. தாத்தா பாட்டி ரெண்டு பேரும் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா பாட்டி மீனை கழுவி அதை வச்சு சமைக்கவும் ஆரம்பிச்சாங்க. யோ, மீன் குழம்பு தயாராயிடுச்சு, வாயா சாப்பிடுவ.
ஆ, இதோ வரேன் வரேன், எனக்கு ரொம்ப பசி எடுக்குது.
பசிக்கும் பசிக்கும், மீன் குழம்பாச்சே, இதே காய்கறி குழம்பு வச்சு சாப்பிடுங்கன்னு கூப்பிட்டா இவ்வளவு சீக்கிரம் வருவியா நீ?
மீன் குழம்புக்கு வேற எதுனா ஈடாகுமா? சரி சரி, குழம்ப ஊத்து.
அப்படி ரெண்டு பேரும் சாப்பாடு எடுத்து வச்சுக்கிட்டு குழம்பூத்தி சாப்பிட ஆரம்பிச்சாங்க.
அப்பாடா, எவ்வளோ சுவையா இருக்கு. மீன் குழம்பு வைக்கிறதுல உன்னை மிஞ்ச ஆளே இல்லை.
ம், பாராட்டினது போதும், சாப்பிடும்போது பேசாதீங்க, முள்ளு தொண்டையில மாட்டிக்கும்.
எனக்கு தெரியும் எதை எப்படி சாப்பிடணும்னு.
அப்படி அன்னைக்கு ரெண்டு பேரும் வயிறார சாப்பாடு சாப்பிட்டாங்க.
ரத்தனம், இன்னைக்கு நல்லா சாப்பாடு சாப்பிட்டுட்டேன். கொஞ்ச நேரம் படுத்து தூங்கினா சந்தோஷமா இருக்கும்.
ஆமாங்க, நானும் வயிறார சாப்பிட்டேன். சரி வாங்க, நேரமாகுது, போய் படுத்து தூங்கலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் போய் படுத்து தூங்குனாங்க. அடுத்த நாள் காலையில ரத்னம்மா எழுந்திருச்சு வீட்டு வாசல பெருக்கிக்கிட்டு இருக்கும்போது, ஏயா கொஞ்சம் பம்பு செட்டுக்கிட்ட போய் குடிக்கிறதுக்கு தண்ணி எடுத்துட்டு வா, வீட்டுல தண்ணி இல்ல அப்படின்னு சொன்னப்போ ராமையா சரி இதோ போறேன் அப்படின்னு குடத்தை எடுத்துக்கிட்டு பம்பு செட்டுக்கிட்ட போனாரு. அவரு போனதுக்கு அப்புறமா பாட்டி வீட்டு வாசல் எல்லாத்தையுமே பெருக்குனாங்க. கொஞ்ச நேரத்துல தாத்தா தண்ணி எடுத்துக்கிட்டு வீட்டுக்கும் வந்துட்டாரு. ஏயா, எனக்கு மறுபடியும் மீன் குழம்பு சாப்பிடணும் போலவே இருக்கு
எனக்கும் தான் ரத்தனம். சரி வா, ஆத்துக்கிட்ட நேத்து மாதிரியே போவோம். யாராவது மீன் பிடிக்கிறவங்க பாவப்பட்டு ஒரு மீன் கொடுக்க மாட்டாங்களா? வா
அப்படின்னு சொல்லி கிளம்புனாங்க. இந்த பக்கம் சீனு மீன் பிடிக்கிறதுக்கு போகும்போது சீனையாவோட மனைவியான லக்ஷ்மி இப்படி சொன்னா, ஏங்க இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு சொந்தக்காரங்க வராங்க, கொஞ்சம் அதிகமா மீன் பிடிச்சிட்டு வாங்க
ஆத்துல நான் மட்டுமா மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன்? என்ன மாதிரி நிறைய பேர் மீன் பிடிக்கிறாங்கல்ல, எவ்வளோ கிடைக்குதோ கொண்டு வரேன்.
அப்படின்னு ஆத்துக்கு போய்கிட்டு இருக்கும்போது வழியில கேசவன் சீனையாவை பார்த்தான்.
டே, உன்னை பார்க்க தான் வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருந்தேன். நல்ல வேலையா நீயே எதிர்க்க வந்துட்ட. சரி வா, ஆத்துக்கு போலாம். ஏற்கனவே நிறைய பேர் வந்து மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க
அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே மீன் பிடிக்கிறதுக்காக போனாங்க. கொஞ்ச நேரம் மீன் பிடிக்கும்போது சீனுவுக்கு கொஞ்சம் மீனுங்க கிடைச்சது. ஆனா கேசவனுக்கு மீனுங்க கிடைக்கல. நேரமானதுனால வீட்டுக்கு போலான்னு ரெண்டு பேரும் கிளம்புனாங்க. அப்ப ஆத்தங்கரையோரமா அந்த தாத்தா பாட்டி உக்காந்துகிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்து
ஏன்பா ஒரு மீனை கொடுப்பா, உனக்கு புண்ணியமா போகும். டேய் சீனு, அந்த தாத்தாவுக்கு ஒரு மீனை கொடுடா. என்கிட்ட இருந்தா கொடுத்துருப்பேன், ஆனா எனக்கு தான் மீனே கிடைக்கலையே. என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க? ஒரு நாள்னா கொடுக்கலாம், தினமுமா கொடுக்க முடியும்? எங்க வீட்டுக்கு சொந்தக்காரங்க வராங்க, என்னால தர முடியாது. என்னடா இப்படி பேசிக்கிட்டு இருக்க? மனுஷங்களுக்கு மனுஷங்க உதவி செய்ய தானே கடவுள் நம்ம எல்லாரையும் படைச்சிருக்காரு. நீ சும்மா இருடா, உன் பேச்ச நான் கேட்கணுமா என்ன? கல்யாணம் ஆனாதானே குடும்பம்னா என்னன்னு தெரியறதுக்கு. ஒத்த ஆளு தானே, உனக்கு குடும்பத்தை பத்தி என்ன தெரியும்?
அதை கேட்டதும் அந்த தாத்தா பாட்டி ரொம்ப வருத்தப்பட்டாங்க. இங்க பாருப்பா, நீ மீன் குடுக்கலனாலும் பரவாயில்ல, எங்களால ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்க, சந்தோஷமா வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொன்னப்போ
சீனையா, கடைசியா நான் கேட்கறேன், அம்மா மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு மீனை கூட. என்னால கொடுக்க முடியாது, நீ போடா
அப்படின்னு சொன்னதும் கேசவனுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு.
சி, இப்படிப்பட்டவன் கூடவா இத்தனை நாளா நான் நட்பா பழகிக்கிட்டு இருந்தேன். நீ இப்படிப்பட்டவன்னு தெரிஞ்சா உன் கூட நான் சேர்ந்து இருக்க மாட்டேன்
அப்படின்னு சொல்லி திட்டி பக்கத்துல ஒருத்தங்க மீன் பிடிச்சுக்கிட்டு போகும்போது அவங்க கிட்ட இருந்து ஒரு மீனை கேட்டு அந்த தாத்தா கிட்ட மீன் கொடுத்தான். அந்த தாத்தாவும் பாட்டி மீன் எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க
பாத்தியா, அவங்க யாருன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனா உதவின்னு கேட்டப்போ உதவி செஞ்சாங்க. நீயும் இருக்கியே, எதுக்காக? இப்படிப்பட்ட சுயநலவாதிக்கு நண்பனா இருக்கிறத விட சும்மா இருக்கலாம். போடா போ, நானும் அதைத்தான் நினைக்கிறேன். உன்னை மாதிரி ஒருத்தன் கூட நண்பனா இருக்கிறதுக்கு நானும் சும்மாவே இருந்துப்பேன்
அப்படின்னு சொல்லி நண்பர்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சு தனித்தனியா வீட்டுக்கு போயிட்டாங்க. அடுத்த நாள் பயங்கரமா மழை பெய்ய ஆரம்பிச்சுது. அந்த மழையினாலேயே ராமைய தாத்தாவுக்கு மறுபடியும் மீன் குழம்பு சாப்பிடணும் போல இருந்துச்சு. உடனே தாத்தா பாட்டி ரெண்டு பேரும் தலையில ஒரு கோணி பைய போட்டுக்கிட்டு ஆத்தங்கரையில மீன் கேட்கறதுக்காக போனாங்க. அவங்க ரெண்டு பேரும் யாராவது மீன் பிடிச்சிட்டு வருவாங்களான்னு காத்துக்கிட்டு இருக்கும்போது தனித்தனியா சீனு கேசவன் ரெண்டு பேரும் மீன் பிடிக்கிறதுக்காக அங்க வந்தாங்க. அவங்கள பார்த்து, யோ பாத்தியா, உயிர் நண்பர்களா இருந்தவங்க இன்னைக்கு தனித்தனியா மீன் பிடிக்க வந்திருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் நாம தானே
ஆமா ரத்தனம், ஆனா என்ன பண்றது
அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துல கேசவனும் சீனும் தனித்தனியா போய் மீன் பிடிச்சிட்டு வீட்டுக்கு போகும்போது சீனு பின்னாடி திரும்பி பார்த்து அந்த தாத்தா பாட்டி கையில ஒரு மீனை கொடுத்தான்.
ஏன்பா உங்ககிட்ட இருந்து எனக்கு மீன் வேணாம்ப்பா. நல்ல நண்பர்களா இருந்த நீங்க எங்களால தான் பிரிஞ்சிட்டீங்க. அந்த வலியை தான்ப்பா எங்களால தாங்கிக்கவே முடியல.
அப்படின்னு சொன்னப்போ அதை எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்த கேசவனும் அமைதியா பாத்துக்கிட்டு இருந்தான்.
ஐயோ, அப்படி சொல்லாதீங்க ஐயா. நீங்க எனக்கு அப்பா மாதிரி. அன்னைக்கு நான் ஏதோ ஒரு யோசனையில இருந்தேன், அதனால வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட்டேன். என்னை மன்னிச்சிடுங்க. வீட்டுக்கு போய் நான் யோசிச்சு பார்த்தப்பதான் நான் பண்ணது தப்புன்னு தெரிய வந்துச்சு. இன்னைக்கு நீங்க இந்த மீனை வாங்கலைன்னா நான் இன்னும் வருத்தப்படுவேன்.
அப்படி சொல்லாதப்பா
சரி, நான் கவலைப்படக்கூடாதுன்னா ஒரு மீனை வாங்கிக்கோங்க. தினமும் இதே மாதிரி ஒரு மீனை கொடுக்குறேன். நீங்க அதை மறுக்காம வாங்கிக்கணும், சரியா? ரொம்ப நன்றிப்பா, நாங்க வரோம்
அப்படின்னு சொல்லி அவங்க அந்த மீனை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்ப சீனு வீட்டுக்கு போகும்போது
ஏண்டா நீ இவ்வளோ நல்ல மனசுக்காரனா இருக்க, அன்னைக்கு ஏன்டா அவ்வளோ கோவமா பேசுன? அன்னைக்கு என் பொண்டாட்டி வீட்டுக்கு சொந்தக்காரங்க வராங்க, நிறைய மீன் கொண்டு வாங்கன்னு சொன்னா. அன்னைக்கு நான் மீனை கொடுத்துருந்தா நான் எங்க போய் மீன் வாங்குறது? அதான்டா அன்னைக்கு அப்படி பேசிட்டேன். என்னை மன்னிச்சிடேன். உன்னை கூட நான் அன்னைக்கு தப்பா பேசிட்டேன். டேய், நமக்குள்ள எதுக்குடா மன்னிப்பெல்லாம், வா வீட்டுக்கு போலாம்.
அப்படி சந்தோஷமா நண்பர்கள் ரெண்டு பேருமே வீட்டுக்கு போனாங்க. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, நட்பு விலை மதிக்க முடியாத ஒரு பரிசு. அது இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். சீனையா அன்னைக்கு மீன் விஷயத்துல அந்த தாத்தா பாட்டி கிட்ட தப்பா நடந்துகிட்டாலும் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா அவன் செஞ்சத தப்பு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த தாத்தா பாட்டிக்கு மீன் கொடுத்தது மட்டும் இல்லாம தன் நண்பன் கிட்ட போய் மன்னிப்பும் கேட்டான். தப்பு பண்றது சுலபந்தான், ஆனா அதை ஒத்துக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா சீனையா அவன் செஞ்ச தப்ப தெரிஞ்சுக்கிட்டு அவனுடைய நண்பன் கிட்ட போய் மன்னிப்பு கேட்டான். நல்ல நண்பர்கள்னா இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு இந்த கதை நமக்கு தெரியப்படுத்துது. சிவலிங்கபுரம் அப்படிங்கிற ஊர்ல ஜனங்க எல்லாரும் ஒவ்வொரு வருஷமும் வீட்டோட கூரையில தான் உக்காந்து சமைச்சு சாப்பிடுவாங்க. அவங்க எல்லாரும் எதுக்காக இப்படி வித்தியாசமா நடந்துக்கிறாங்க, இது என்ன அவங்க ஊரோட வழக்கமா அப்படிங்கறத இந்த கதை மூலமா நாம தெரிஞ்சுக்கலாம். ஒரு நாள் ஜமீன்தாரான சிவசங்கர் ஐயா வீட்டு வேலைக்காரங்கிட்ட
ரங்கையா, என் புள்ள இன்னும் ரெண்டு நாள்ல நம்ம ஊருக்கு வந்துடுவான். அவன் ஊருக்கு வந்ததுக்கு அப்புறமா அவனுக்கு எந்த குறையும் இல்லாம பாத்துக்க வேண்டிய கடமை உன்கிட்ட இருக்கு. சரிங்க ஐயா. எதுக்கு சொல்றேன்னா, அவன் பிறந்ததுல இருந்தே பட்டணத்திலேயே இருந்து பழகிட்டான். அங்கேயே படிக்கிறான் இல்லையா? பல வருஷத்துக்கு அப்புறமா தான் நம்ம ஊருக்கே வரான். நீங்க கவலைப்படாதீங்க ஐயா. சின்ன ஐயாவை நானே கூட இருந்து எந்த குறையும் இல்லாம பாத்துக்கறேன். சரி சரி, வா வயலுக்கு போகலாம். வயலுக்கு போய் ரெண்டு நாள் ஆயிடுச்சுல்ல
அப்படின்னு சொல்லி ஜமீன்தார் ரங்கையாவை கூடவே கூட்டிக்கிட்டு வயலுக்கு போனாரு. அப்போ வயல் எல்லாத்தையுமே பார்த்து
ரங்கையா, வயலை பார்க்க நல்லா தான் இருக்கு. பூச்சி பொட்டு கூட எதுவும் இல்லையே. இந்த வருஷம் விளைச்சல் நல்லா வரும்னு நினைக்கிறேன். ஆமாங்க ஐயா, விளையிற விளைச்சலை பார்த்தா ஒரு ஏக்கருக்கு ரெண்டு மூட்டை கூடவே கிடைக்கும்னு நினைக்கிறேன். எல்லாம் கடவுளோட கருணை தாண்டா. சரி வா, வீட்டுக்கு போகலாம்.
அப்படின்னு ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க.
அடுத்த நாள் காலையில ஜமீன்தாருடைய புள்ளையான குமார் வீட்டுக்கு வந்தான். குமார பார்த்ததுமே ஜமீன்தார் ரொம்ப சந்தோஷப்பட்டு
என்னடா எப்படி இருக்க? நல்லா இருக்கேன்பா. நீங்க இருக்கும்போது எனக்கு என்னப்பா குறை? நல்லா தான்ப்பா இருக்கேன். ஆமா, நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்டா. சரி, உங்க அம்மா உனக்காக பலவிதமான பலகாரங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கா, உள்ள போ.
அப்படின்னு சொன்னதும் குமார் வீட்டுக்குள்ள போனான்.
அம்மா.
வாப்பா, எப்ப வந்த? இப்பதான் இந்த அம்மாவோட ஞாபகம் வந்துச்சு அவனுக்கு. சரி சரி, உனக்காக முறுக்கு சுட்டு வச்சிருக்க, சாப்பிடு அப்படின்னு கொடுத்தாங்க.
ம், ரொம்ப சுவையா இருக்குமா. என்ன இருந்தாலும் அம்மா சாப்பாடு அம்மா சாப்பாடு தான்.
சரிப்பா, முறுக்கு சாப்பிட்டியா? போய் நல்லா குளிச்சுட்டு கொஞ்ச நேரம் படுத்து ஓய்விடு. ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கல, நாட்டுக்கோழி அடிக்க சொல்லியிருக்கேன். நீ எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி நாட்டுக்கோழி குழம்பு வச்சு கொடுக்குறேன்
சரிம்மா
அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ள போனான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அம்மா செஞ்ச சாப்பாடை சாப்பிட்டு,
அம்மா, நான் போய் என் நண்பனை பார்த்துட்டு வரேம்மா. அவனை பார்த்தே பல வருஷம் ஆயிடுச்சு. அவன் கூட சரியா பேசுறது கூட இல்லை. நான் போய் பார்த்துட்டு வரேன்.
இன்னைக்கு தானப்பா வந்த, அதுக்குள்ள எதுக்கு வெளியில போற, நாளைக்கு போலாம்ப்பா
உடனே பார்த்துட்டு திரும்ப வரேம்மா
அப்படின்னு அவனுடைய நண்பனை பார்க்க போனா குமார். குமார் அவனுடைய நண்பனை பார்த்து
ரமேஷ், எப்படி இருக்க? என்ன வேலைடா பார்த்துக்கிட்டு இருக்க? என்ன வேலைடா பார்க்க போறேன், விவசாயம்தான். உன்னை உங்க அப்பா பட்டணத்துக்கு அனுப்புன கொஞ்ச நாள்லயே எங்க அப்பா இறந்து போயிட்டாரு. வீட்டை பார்த்துக்க வேற ஆள் இல்லை. அதனால நானே விவசாயமும் பண்ண ஆரம்பிச்சு அப்புறம் கல்யாணம் கூட ஆயிடுச்சுடா. இப்போ எனக்கு எட்டு வயசுல ஒரு புள்ளையும் இருக்கான். டே, கல்யாணம் பண்ணிக்கிட்டியா? சொல்லவே இல்லை. சரி வா, வீட்டுக்கு போய் தங்கச்சியும் உன் புள்ளையும் பார்க்கலாம். அட, அதில் என்ன இருக்கு, சரி வா போலாம்
அப்படின்னு ரெண்டு பேரும் கிளம்புனாங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா குமார் ரமேஷோட வீட்டோட நிலைமைய பார்த்து,
டே ரமேஷு, இவ்வளோ சின்ன வீட்டில் எப்படிடா வாழ்றீங்க? வேற வழி இல்லடா. கல்யாணம் பண்ணி பொண்டாட்டி புள்ளன்னு ஆனதுக்கப்புறம் வர வருமானம் செலவுக்கே சரியா போயிடும்.
அதுக்குள்ள ரமேஷோட பொண்டாட்டி அங்க வந்தா. அவ வந்ததும்,
ராதா, இவன் என் பாலிய சிநேகிதன். பட்டணத்துக்கு போய் தங்கி அங்கேயே படிச்சுக்கிட்டு இருந்தான். இப்பதான் ரொம்ப வருஷம் கழிச்சு நம்ம ஊருக்கு வந்திருக்கான்.
வணக்கங்கண்ண, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா. ஆமா, உன் புள்ளைய காணுமே, அவன் எங்கடா? பள்ளிக்கூடம் போயிருக்கான்டா. வர்ற நேரம்தான், இந்நேரம் வந்திருப்பான். ஆனா இன்னைக்கு காணோம். சரிடா, வீட்டில் அம்மா எனக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. நான் வீட்டுக்கு கிளம்புறேன். வந்த உடனே கிளம்புறேன்னு சொல்றியே, ஒரு காப்பி குடிச்சிட்டு போயேன். இங்கே தானடா இருக்க போறேன், இன்னொரு நாள் வந்து குடிக்கிறேன்.
இப்படி இருக்கும்போது அந்த ஊர்ல மழை பெய்ய ஆரம்பிச்சுது. தொடர்ந்து மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால அந்த ஊருக்குள்ள வெள்ளம் வந்துருச்சு. வீடெல்லாமே பாதி தண்ணியில முழுகி போச்சு. அந்த வெள்ள நீரால கிராமத்து ஜனங்க எல்லாருமே கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதனால ஊர் ஜனங்க எல்லாருமே ஒரு நாள் ஜமீன்தார பாக்குறதுக்காக போனாங்க. அங்க ஜமீன்தார் கிட்ட
ஐயா, வெள்ளத்துல விளைஞ்ச விளைச்சல் எல்லாமே அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு. அது ஒரு பக்கம்னா இன்னொரு பக்கம் வீட்டுக்குள்ள தண்ணி வர்றதால ரொம்ப கஷ்டமா இருக்கு. பூச்சி பொட்டெல்லாம் வீட்டுக்குள்ள வருது, பயமா இருக்குங்க ஐயா. ஏன் எல்லாரும் இவ்வளவு பயப்படுறீங்க? பயப்படாம எப்படிங்க ஐயா இருக்க சொல்றீங்க? நீங்க இருக்கிறது பெரிய பங்களா வீடு, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா எங்களுக்கு அப்படி இல்லை. நாங்க வேற ஊருக்கு போலான்னு இருக்கோம். உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு தான் வந்தோம்.
இதை எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்த குமார்,
இது நல்ல யோசனை தான். இந்த கிராமம் இப்படி இருக்குன்னு தெரிஞ்சுதான் நான் இத்தனை நாளா இங்க வரல. தப்பு குமாரு, இதுல தப்பு என்னடா இருக்கு? நம்ம உயிருக்கே ஒரு பிரச்சனைனா பக்கத்து ஊருக்கு போய் உயிரை காப்பாத்திக்கிறதுல என்ன தப்பு? நான் அதை தப்புன்னு சொல்லல. பிறந்த ஊரை விட்டுட்டு இன்னொரு ஊருக்கு போறது பெத்த தாயையே விட்டுட்டு போற மாதிரி இல்லையா? இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு வழியை கண்டுபிடிக்கணுமே தவிர போறது சரியில்லை.
அதை கேட்டு ஜமீன்தார்
ஆமா, ரமேஷ் சின்னவனா இருந்தாலும் சொல்றது சரிதான். இந்த வெள்ளத்துல இருந்து எப்படி தப்பிக்கிறது?
அப்படின்னு யோசிக்கும்போது
ஐயா, என்கிட்ட ஒரு யோசனை இருக்குங்க. சொல்லு ரமேஷ். எங்கேயோ போய் கஷ்டப்பட்டு வாழ்றதை விட பேசாம தண்ணி வர்ற சமயத்துல நம்ம வீட்டு கூரை மேலேயே வாழ்ந்தா பிரச்சனை இருக்காதுல்ல? யோசனையெல்லாம் சரிதான். ஆனா சின்ன பசங்க வயசானவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா? அவங்க எப்படி கூரை மேலே ஏறுவாங்க? அதுல என்னங்க ஐயா இருக்கு? மரத்தை வெட்டி ஏணியை தயார் பண்ணிக்கிட்டா கூரை மேலே ஏறி போயிடலாம். அப்புறம் தேவையான பொருளுங்களை கூரை மேலே வச்சுக்கிட்டா பிரச்சனை எதுவும் இருக்காது. இந்த மழை காலம் முடிகிற வரைக்குமாவது நாம இப்படி சமாளிக்கலாங்க ஐயா. ரமேஷ், நீ சொன்னது உண்மையிலேயே நல்ல யோசனை. உடனே காட்டுக்கு போய் மரத்தை வெட்டிட்டு வந்து ஏணிகளை தயார் பண்ணுங்க.
அப்படின்னு சொன்னதும் அந்த ஊஜனங்க எல்லாரும் காட்டுக்கு போய் விறகு வெட்டி எடுத்துட்டு வந்து அதை வச்சு ஏணிகளை தயார் பண்ணி அவங்க வீட்டுக்கு ஊர மேல ஏறி உக்காந்து அங்கேயே அவங்க வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சாங்க.
அடடா, எவ்வளோ நல்லா இருக்கு. நாம எல்லாரும் வேற ஊருக்கு போயிருந்தா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம். ரமேஷோட யோசனை நல்லா தான் இருக்கு.
ஆமாயா, வேற ஊருக்கு போய் எங்க வாழ்றதான் அப்படின்னு நினைச்சாங்க. அன்னையில இருந்து அந்த ஊருக்காரங்க எல்லாரும் மழை வந்தா வீட்டு கூரை மேல ஏறி உக்காந்துக்கிட்டு அங்கேயே சமைச்சு அங்கேயே சாப்பிட்டு தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே அக்கத்து பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட பேசிக்கிட்டு நேரத்தை போக்கிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே வேலைக்கு போற கிராமத்து ஜனங்க எல்லாருமே அவங்க பக்கத்து ஊருக்கு போறதுக்கு சின்ன சின்னதா பரிசலை தயார் பண்ணி அந்த பரிசல் உதவி மூலமா அவங்க போக வேண்டிய இடத்துக்கு போய்கிட்டு இருந்தாங்க.
இதுதாங்க இந்த ஊர் ஜனங்க வீட்டு கூரை மேல வாழ்றதுக்கான காரணம். இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, ஒரு ஊர்லயோ கிராமத்துலயோ ஏதோ ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அந்த பிரச்சனையை போக்குறதுக்கான வழி தேடணுமே ஒழிய அந்த கிராமத்தை விட்டே போயிடக்கூடாது. அப்படி நம்ம சொந்த ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு போனோம்னா அங்க நாம கஷ்டப்பட வேண்டியதா இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் சொந்த ஊர்ல இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணிக்கிட்டு அங்கேயே நாம கஷ்டப்பட்டு வாழ்ந்தோம்னா சந்தோஷமா வாழலாம்.